one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு பார்க்கும்போது, நாம் வந்து கடுமையாக உழைக்கிறோம், நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அப்படி திரும்பி பார்த்தா கூட அவங்களுக்கு ஏகப்பட்டது கிடைக்குது. அதை சொல்லுவாங்கள்ல, கடுமையாக உழைத்தாலும் காசு கிடைக்கவில்லை, கை தட்டினாலே சில பேருக்கு காசு குவியுதுங்கிறாங்கல்ல. இதுக்கு என்ன காரணம், இதுக்கு வந்து ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே என்ன மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, நமக்கு வந்து பணத்தை நேரடியாக தரக்கூடிய இடம் வந்து ரெண்டாம் இடம் தான். அந்த ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து நல்ல வகையில் இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிரும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ரெண்டாம் அதிபதி போய் 11 இருந்ததுன்னா லாப லாபமாக குவிக்கும் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக ரெண்டாம் அதிபதி 11 இருக்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கும் தான். ஆனால் என்ன லக்னம்னு பார்க்கணும், அதை பார்க்காம ஏமாந்துடக்கூடாது. சாதாரணமாக எடுத்துப்போம். இப்போ மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி சுக்கிரன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் போய் 11ஆம் இடமான கும்பத்தில் உட்காந்தா பாதகத்தில் போய் உட்காந்துருக்கு சமமாகும்ல. அதே போல் அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து இந்த குடும்பஸ்தானத்தில் உட்காந்தா நெருக்கடியை கொடுக்குமா கொடுக்காதா? இதை மனசில் வச்சு தான் நாம் வந்து பொதுவாக சொல்லணும். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதியை போலவே பணம் மட்டுமே பொருட்டல்ல, சொத்து சுகங்கள் கூட பணத்தோட வேல்யூ தானே. இது இந்த சொத்துக்கு எவ்வளோ மதிப்பு, இந்த காருக்கு எவ்வளோ மதிப்பு, இந்த வீட்டுக்கு எவ்வளோ மதிப்புன்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல. ஜென்ரலாக வந்து ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடத்தை வந்து ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. நாலாம் இடம்ங்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த அடிப்படை தேவைகள், அதாவது நம்ம உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இதுக்கு வந்து யாருக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லையோ அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா உண்மையிலே புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சரியான வீடு தங்குறதுக்கு இருக்காது, சின்ன பிள்ளையிலேயே படிக்கிறதுக்கு ரொம்ப போராட வேண்டியதாக இருக்கும். படித்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு போராட வேண்டியதாக இருக்கும். அப்படியே வேலை கிடைச்சாலும் சம்பளம் குறைவாக கிடைக்கும். அடுத்தடுத்த தேவைகளுக்கு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல. அதனால் ஒருத்தனோட ஜாதகத்தில் முதல்ல நாலாம் இடம் நல்லா இருக்காங்கிறத முதல்ல பார்த்தணும். அப்போ நாலாம் இடம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லா இருக்காங்கிறத முதல்ல பார்க்கணும். அது என்ன நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம்? இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லக்கணத்தையும் தனித்தனியாக தான் பார்த்து சொல்லணும். நாலாம் இடத்துல சுப கிரகங்கள் இருந்தால் ஓஹோ ஆகான்னுலாம் சொல்லிடக்கூடாது. என்ன பார்த்தீங்கன்னா உபய லக்கணங்களுக்கு நாலாம் இடத்துல குரு இருந்தாலும் புதன் இருந்தாலும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல கிரகமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷம் அடையாத கிரகங்களாக இருக்கணும். அதே சமயத்தில் சுபக்கிரகங்களோட பார்வையும் சேர்க்கையும் கிடைத்திருந்தால் இன்னும் சிறப்பு. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து அடிப்படை தேவைகளுக்கு ஒரு மனுஷன் போராடாமல் இருக்கணும்னா அவனுடைய ஜாதகத்தில் நான்காம் இடம் நல்லா இருக்கணும். நான்காம் இடம் தானே தாய், தாய் தானே அரவணைக்க முடியும். தாய்க்கு அடுத்தது தாய்மொழி, தாய்நாடு, நம்ம பிறந்த வீடு, இதுதான் அரவணைக்க முடியும். அடிப்படை தேவைகள் நல்லா இருக்கும்போதே அது ஒரு நல்ல ஜாதகம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தேவைகள் எல்லாம் சில பேருக்கு வந்து பூர்த்தி ஆகணும். தேவைகள் பூர்த்தி ஆகணும்னா எப்படின்னா, பிறந்த இடத்துல வந்து ஒரு தூங்குறதுக்கும் படுக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் போராட்டம் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? அடுத்தது பார்க்கும்போது கல்வி. கல்வி வந்து நீங்கள் தேவையான நேரத்தில் படிக்கணும், விருப்பமான கோர்ஸ் படிக்கணும். உங்களுக்கு தகுதியான கல்வியை வந்து உங்களுக்கு அதுக்கான சீட்டு கிடச்சி அதை முழுமையாக நல்ல மாதிரி பாஸ் பண்ணிட்டு வரதுக்கூடிய வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்கு தேவையான பொருளாதார செலவுகள் பண்ணுற கண்டிஷன் உங்கள் குடும்பத்தில் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தகுந்த நேரத்தில் வேலை, தகுந்த நேரத்தில் திருமணம் அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லுவோம். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனுஷனுக்கு அடிப்படையாக கிடைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 4ஆம் இடமும் 9ஆம் இடமும் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்குதா, அந்த இடத்துக்குரிய கிரகம் வந்து கெட்டு போகாமல் இருக்குதா, அந்த இடத்துல நல்ல கிரகங்கள் இருக்கா, இதெல்லாம் வச்சு தான் ஃபஸ்ட்டு நாம் முடிவு பண்ணணும். அப்போ 4ஆம் இடம் 9ஆம் இடம்ங்கிறது இந்த இடத்துல இன்னொன்று என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, 4ங்கிறது உங்களுக்கு நீங்கள் வசிக்கிற இடம், 9ங்கிறது வந்து நீங்கள் குடியேறக்கூடிய இடம்னு கூட சில இடங்களில் பார்க்கணும். ஏன்னா 9ங்கிறது வந்து பிதுர்ஸ்தானம் தான் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அதுதான் வந்து உங்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது வெளிநாடு பயணத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகவும் அது இருக்குது. அப்போ இப்போ எப்படி பார்க்கணும் அப்படிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா அவங்களுடைய ஃபேமிலி, அந்த குடும்பம், அந்த சூழ்நிலைகள்லாம் பெரிய அளவுக்கு போராட்டம் இல்லாமல் இருக்கும். அவங்களுடைய ஒரு ஒரு தேவையும் பூர்த்தி ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு எடுக்கலாம். அடுத்தது 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து படிச்சுட்டு ஓரளவு பெரிய மேலே வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கலாம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் பிறந்து படிச்சுட்டு பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு நல்ல சம்பளத்துக்கும் நல்ல பொசிஷனுக்கும் போயிடுவாங்க. அந்த நாட்டுக்கு போய் அந்த நாட்டிலையும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கார்டு, சிட்டிசன்ஷிப்லாம் கிடைக்குது அப்படிலாம் பார்க்குறோம் இல்லையா. இதுக்கு கூட பார்த்திங்கன்னா 4ம் 11ம் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 4ங்கிறது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கல்வியாக பார்ப்போமே. அப்போ 4ஆம் இடம் நல்லா இருந்தாலும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லா இருந்தாலும் மட்டும்தான் அவங்களால கல்வியை வந்து நல்ல மாதிரி தொடர முடியும், நல்ல மாதிரி படித்து முடிக்க முடியுங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது 11ஆம் இடத்தை இப்போ நம்ம எடுத்துக்கோம். அப்போ 11ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அதுதானே வந்து அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம். அப்போ 4, 9, 11 ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒரு ஸ்திர ராசி, நம்ம சரம் ஸ்திரம் உபயன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஸ்திர ராசிகளில் போய் உட்காரும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அது முன்னேற்றுவதற்கோ முன்னேற்றத்துக்காகவோ முன்னேற்றத்திலிருந்து தடையோ அப்படின்னு எடுக்கக்கூடாது. சில பேர் இருந்த இடத்துல தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கூட முன்னுக்கு வந்துடுவாங்கல்ல. அப்போ 4ஆம் இடமும் 9ஆம் இடம் தான் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. 4ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா இருக்கிற இடத்துலேயே முன்னுக்கு வரலாம், 9ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா இருக்கிற இடத்துலையும் நல்லா இருக்கலாம், போகிற இடத்துலையும் முன்னுக்கு வரலாங்கிறது தான் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம பணத்தை பற்றி பேசிட்டு வாழ்க்கையை பற்றி பேசிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா குடியிருக்கிற இடத்த பற்றி பேசுகிறோமே அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல. அப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து பணம் வேணும் பணம் தேவையில்லை அப்படின்னு பார்க்கும்போது 2-3 பாயிண்ட் இந்த இடத்துல பார்க்குறோம். சில பேர் வந்து இருக்கிற இடத்துலையே நல்லா இருக்காங்க, போகிற இடத்துலையும் நல்லா இருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துலையும் கஷ்டப்படுறாங்க, இன்னொரு இடத்துக்கு போனாலும் கஷ்டப்படுறாங்கல்ல. இவங்களுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். 2ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது 6ஆம் அதிபதி போய் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அப்படின்னு பாருங்கள். 6ங்கிறதே நம்ம வந்து கடன் சத்துரு ரோகம் அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ 6ஆம் அதிபதி போய் 2ஆம் இடத்துல உட்கார்ந்ததுன்னா நமக்கு வந்து அடுத்தவர்களுடைய பணம் வரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
அடுத்தவர்களுடைய பணம் நமக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்கறதுனால நமக்கு சற்று கூட குறைவு வரலாம், இல்லது வேலை செய்வதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய வருவாய் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல போயிட்டு இருந்தால் நம்மால் வந்து மற்றவர்களுக்கு வருவாய், அதாவது நம்முடைய பணம் எதிரிகளுக்கு போய் சேரும், மற்றவர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அது என்ன மற்றவர்களுக்கு எதிரிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, எதிரின்னா அந்த இடத்துல தன்னை போல் மற்றவர்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கணும் தவிர not enemy அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. பொதுவாகவே ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு வருமானத்தை உருவாக்கி கொடுக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருந்தாலும் 11ஆம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அப்படி பார்க்கணும். ஆறாம் அதிபதி போய் 11ஆம் இடத்துல இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, கடன், வழக்கு, நோய் இது எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லக்கூடிய இடம் வந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் இருக்கும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்கி இருக்கும். கடைசியாக வந்து உங்களால் கடன் அடைச்சிருவீங்க, எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி அடைச்சிருவீங்க. எவ்வளோ தான் வழக்குகள் இருந்தாலும் கடைசியாக போராடி கிராடி அந்த வழக்குலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க, நோயிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. இப்படி தான் சொல்ல முடியுமே தவிர அதெல்லாம் அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு படபடன்னு நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்கன்னு சொல்ல முடியாது. அதுலேருந்து மீண்டு வர முடியும், அதுதானே சொல்ல முடியும். ஒருவேளை இந்த 11ஆம் அதிபதி, இந்த 11ஆம் அதிபதிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்குதுன்னா, அதுவும் வந்து ஒரு வகையில் பணத்தை தரக்கூடிய லாபஸ்தானம்னு சொல்கிறோம்ல. இந்த 11ஆம் அதிபதி வந்து ஆறாம் இடத்தில் உட்கார்ந்தால் என்ன மாதிரியான பலனை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, 11ஆம் அதிபதி ஆறாம் இடத்துல வந்தால் இவங்களுக்கு வருவாய் வரக்கூடிய அந்த வழிகள் எல்லாம் சில நேரங்களில் தடைபட்டு போயிட்டே இருக்கும். இந்த எதிரிகளுக்காக சில பேர் வம்பு வழக்குனால, கோர்ட்டு வழக்குனாலாம் பல பேர் பணத்தை இழக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி போட்டிக்காக சில விஷயங்களில் வந்து இறங்கி அதில் பணத்தை இழக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 6 11 11 6ஓட தொடர்புகள் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ ஒருத்தர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ நல்லா இருந்தாலும் பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும், நாலாம் அதிபதி நல்லா இருக்கணும், ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். பணத்தை மட்டும் சம்பாரிச்சுட்டு அனுபவிக்கணும்ல, அதுக்காக அது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சம்பாதிச்ச பணம் வந்து கண்ணாப்புண்ணான்னு விரயமாகாமல் வம்பு வழக்குன்னு அழிஞ்சு போகாமல் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்தோட தொடர்பு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்த்துக்கணும். அப்போ 2 11, ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம், 11ஆம் இடத்துக்குரிய கிரகம், ஆறாம் இடத்துக்குரிய கிரகம், இது மூணுத்தையும் மையப்படுத்தி தான் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக உழைச்சாலும் சில பேருக்கு கிடைக்க மாட்டுது. சில பேர் அப்படியே கைத்தட்டினாலும் காசு வருது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது கைத்தட்டினா காசு வர்றதுங்கிறது பொதுவாக ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு 3 6 10 11ஆம் இடங்களில் சூரியன் இருந்தாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணத்துக்கு பெரிய அளவுக்கு பஞ்சம் இருக்காது, எப்படியாவது வந்து சேர்ந்துடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 11ஆம் இடம் மட்டும் பாதகஸ்தானமாக இருக்குதா இல்லையாங்கிறத பார்த்துக்கிட்டிங்கனாலே அது வந்து உங்களுக்கு ஓரளவு வெற்றி கிடைச்சிருங்கிறது மட்டும்தான் மெயினாக தெரிஞ்சுக்கணும். அதனால் உழைப்புக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. நம்ம உழைச்சும் நமக்கு தேவையானது கிடைக்கல அப்படிங்கும்போது தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம யோசிக்கணும். என்ன நேயர்களே, இதுவும் ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். உங்களுக்கு நிச்சயம் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.